அவர் பார்ப்பனருக்கு எதிராகவோ மற்ற கருத்துக்களுக்கு எதிராகவோ அவர் துவக்க அதாவது பீகார் மாநிலத்தில் என்ன நடந்துச்சுங்கிறது எல்லாருக்கும் இப்போ தெரியும் வாக்காளர் பட்டியல் வந்திருக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு அந்த வாக்காளர் பட்டியலில் விளக்கங்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வாக்காளர் பட்டியலினுடைய ஒவ்வொரு பகுதியையும் இப்பொழுதே ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் யார் இருக்காங்க எங்களுடைய தொண்டர்கள் ஒவ்வொரு வீடு வீடாக போய் அறிந்து வந்திருக்கிறார்கள் எனவே இங்கே புதுசாக யாரையும் கொண்டு வந்து புகுத்துனா உடனே நாங்க தூக்கி கொண்டு வந்து நிறுத்திடுவோம் இவருக்கு இந்த வீட்டுக்கு சம்பந்தம் இல்லை போன மாதம் நாங்கள் இந்த வீட்டுக்கு சென்றோம் இவர் இல்லை இந்த மாதம் வேண்டுமென்றே வந்து புதிதாக சேர்ந்திருக்கிறார் என்பதை கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய சக்தி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுக்கு உண்டு இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளரையும் நேரிலே சந்தித்திருக்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் சார் அவர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலே ஒரு பொறுப்பில் இருந்து வருகிறார் ஒரு நாடாளுமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினராக இருந்து வருகிறார் வருகிற பொழுது இலக்கிய அணியினுடைய தலைவராக இருந்த மரியாதைக்குரிய இந்திரகுமாரி அம்மையார் அவர்கள் இறந்து விட்டார்கள் அந்த இடம் காலியாக இருக்கிறது அப்பொழுது அந்த இடத்துக்கு யாரை நியமிக்க வேண்டும் என்கின்ற அந்த அதிகாரம் எங்களுடைய கட்சியினுடைய தலைவருக்கு தான் உண்டு புதுசாக திராவிட முன்னேற்றக் கழகத்தில் வந்து சேர்ந்தவுடன் அவன் திமுக காரன் அதுல புதுசு பழசு அஇஅதிமுக இருந்து வந்தவங்க இல்ல காங்கிரஸ்ல இருந்து வந்தவங்க வேற கட்சியில இருந்து வந்தவங்கன்னு ஏன் நீங்கள் பிரிவுபடுத்தி பார்க்கிறீர்கள் நாங்கள் எல்லோரும் தலைவர் கலைஞருடைய தொண்டர்கள் தளபதியினுடைய தொண்டர்கள் நாங்கள் உதயநிதியினுடைய தொண்டர்கள் ராகுல் காந்தி வந்து எதிராக பிறகு எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் குற்றச்சாட்டு அதாவது வாக்காளர் பட்டியல் இப்பொழுது கையில் இருக்கிறது கையில் இருக்கிற பட்டியலை நாங்கள் சரிபார்த்து யார் யார் இறந்த வாக்காளர்கள் யார் யார் வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிற வாக்காளர்கள் யார் யார் போலியான வாக்காளர்கள் என்கின்ற குறிப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அதை வாக்காளர் பட்டியல் திருத்தம் வருகின்ற பொழுது தேர்தல் ஆணையத்தினரை சமர்ப்பிப்போம் அப்பொழுது நிச்சயமாக தமிழ்நாட்டிலே ஒரு போலி வாக்காளரும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கொள்வதற்கு திமுக முயற்சிக்கும் அதை மீறி வெளிவாக்காளர்களை அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் ஏன்னா இன்றைக்கு வந்து ஒரு கூட்டணியில் வந்து பாரதிய ஜனதாவினுடைய முக்கியமான கூட்டணி முதல் கட்சி தேர்தல் ஆணையம் தான் அதுக்கப்புறம் தான் அஇஅதிமுக மற்ற கட்சிகள் தான் எனவே அவர்களுடைய முதல் கூட்டணி கட்சியான தேர்தல் ஆணையம் அங்கே தவறுகள் செய்தால் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று அதற்காக போராடக்கூடிய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு உண்மைகளை எடுத்து வைத்து அங்கே இருக்கக்கூடிய உண்மையான வாக்காளர் பட்டியலை வைத்து தான் நாங்கள் தேர்தல் நடத்துவோம் தமிழ்நாட்டில் கஞ்சாவும் உற்பத்தியாகவில்லை சாராயம் எங்கேயும் காய்ச்சல் இங்கிருந்தோ வருது வர்றதை தடுக்க வேண்டியது ஒன்றிய அரசு வெளி மாநிலங்களிலிருந்து வந்துட்டு இருக்கு அதை மாநிலம் விட்டு மாநிலம் வருவதற்கு தடுக்க ஒன்றிய அரசு தவறி கொண்டிருக்கிறது அந்த ஒன்றிய அரசை குற்றச்சாட்டு சுமத்துவதற்கு இவர்களுக்கெல்லாம் பயம் ஏன்னா நாளைக்கு ஈடி வந்துடுமா ஐடி வந்துடுமோ ரைடு வந்துடுமோ நம்ம வீட்டில் இருக்கிற தூயிட்டு போயிடுவாங்களோன்னு அதற்காக சொல்லுகிறார்கள் தமிழ்நாட்டிலே நடமாடுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம் இங்கே எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கவனத்துக்கு வருகின்ற பொழுது அத்தனையும் தடுத்து நிறுத்தி பறிமுதல் செய்து அவர்கள் மீது வழக்கு பதிந்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சருடைய காவல்துறை செய்து கொண்டிருக்கிறது மணலுக்காக உயர் நீதிமன்றத்தில் இன்னும் ஒன்று ரெண்டு அனுமதிகள் தர வேண்டியிருக்கிறது அது விரைவில் ரெண்டு மூன்று நாட்களுக்குள்ளே கூட கிடைத்துவிடும் கிடைத்த பிறகு அரசு அது பற்றி முடிவு செய்யும் வலுவான அதாவது கூட்டணியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு அதை எதிர்த்து எந்த வலுவான கூட்டணியும் அமைவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடையாது எனவே பேருக்காக தங்களிடம் இருக்கக்கூடிய ஒன்று இரண்டு பேரும் தங்களை விட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் வலுவான கூட்டணி அமைப்போம் என்கின்ற ஒரு கதையை கொண்டிருக்கிறார்கள் அது கதை தான் கதைதான் அதுக்கு வந்து அதிமுகவுக்கு உரிமையே கிடையாது உரியவர்களை நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம் கொலைகள்லாம் வந்து ஆட்சியாளர்களுக்கு தெரிஞ்சு சுட்டு கொல்லப்பட்ட சம்பவங்கள் உண்டு சொன்னால் திருப்பி திருப்பி நீங்கள் தூத்துக்குடியை சொல்றீங்க சாத்தான்குளத்தை சொல்றீங்கன்னு அவருக்கு கோவம் வரும் அந்த மாதிரி சம்பவங்கள் எங்கள் ஆட்சியில் இல்லை அதை தான் நாங்கள் சொல்ல முடியும்

அதற்கான அதிகாரிகளுக்கு என்னென்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக அதற்காக அவர்களை எல்லாம் விசாரித்து அவர்களுக்கு அழைப்பாணை கொடுக்கப்பட்டு இன்னென்ன குற்றச்சாட்டுகள் உங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றன என்கின்ற விவரங்கள் சொல்லப்பட்டது அதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதே தவிர மூடி மறைக்கப்படவில்லை டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சையில் ஆகணும் ஆயுள் கால நிவாரணம் எஸ்டே கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா